சினிமாவில் இந்த நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்திங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7 கண்டஸ்டன்ஸான Nixen அண்ட் நம்ம vichithra இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயங்கள் பற்றி வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Nixen. ஸோ நம்ம Nixen வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமா, அதாவது பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து சினிமாவில் வந்து பயங்கரமாக வந்து பிஸியாக இருக்கார் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. சினிமா சம்மந்தமான விஷயங்கள் அவர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியாவில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி நிறைய வேலைகள் பார்த்துட்டு இருக்கிறதையும் வந்து நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. அந்த வகையில் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நடராஜின் நாட்டியங்கள் அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருந்தார். ஸோ அது ஒரு டீசர் மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணி சீக்கிரமாகவே வந்து ஃபுல் சாங் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வெளியிட்டிருந்தார். அதே மாதிரி பயங்கர பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறதும் கேள்விப்பட முடிஞ்சுது. ஸோ இந்த தருணத்தில் இன்றைக்கி அவர் ஒரு ரெண்டு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன ஃபோட்டோ அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு ஃபோட்டோஸ் தான். ஸோ நம்ம பார்த்திபன் சார் கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ. ஸோ மாஸ்டர் மைண்டான ஒரு பர்சன் கூட வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் டைமுக்கும் உங்கள் வேல்யூபிளான ஒரு விஷயத்துக்கும் நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியல. மேபி வந்து ஜஸ்ட்டு ஒரு மீட்டப்பாக இல்லைனா ஏதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத பற்றி எந்த ஒரு நியூஸும் இல்லை. பட் இந்த ஒரு ஃபோட்டோஸ் செம வைரலாக வந்து போயிட்டு இருந்தது. அதே மாதிரி வந்து ஜோவிகாவும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்திபன் அவர்களுடைய ஏதோ ஒரு படத்தில் வந்து ஒரு ஏடி மாதிரி வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததையும் வந்து நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ இப்போது வந்து நிக்சனும் வந்து அங்கே இருக்கிறது வந்து பார்க்குறதுக்கு ஹாப்பியாக இருக்குது. ஸோ அவங்க எல்லாருமே பிக் பாஸ்க்கு அப்புறமா ஒரு லெவலுக்கு வந்து எல்லாருமே போயிட்டுருக்காங்க. இது ஒரு பக்கம். அண்ட் இன்னொரு பக்கம் வந்து vichithra வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து பிக் பாஸ் ரிலேட்டடாக ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் அவங்க டீம் கிட்ட வந்து கேட்டாங்களாம். அதாவது கமல் ஸ்டார் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே இருப்பாங்க போல், அவங்கக்கிட்ட கேட்டிருக்காங்க இந்த மாதிரி பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க இல்லை ரெண்டு சைடும் தான் அப்படிங்கிற மாதிரி, பாசிட்டிவும் இருக்குது நெகட்டிவும் இருக்குது அப்படின்னு சொல்லி. உடனே வந்து அவங்களுக்கு வந்து ஐயோ என்னது நெகட்டிவாக போயிருக்கு, அப்போ என்ன விஷயம் நெகட்டிவாக போயிருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா நான் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வந்த உடனே நிறைய அனலைஸ் எல்லாம் வந்து பண்ணி பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளியே வந்தோடனே வந்து நீங்கள் அப்படியே தான் இருக்கீங்களா, உள்ளே இருந்தவங்கெல்லாம் அப்படியே தான் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டதுக்கு வந்து நான் அப்படியே தான் இருக்கேன். ஸோ என்கிட்ட பேசினாலும் பேசலனாலும் நானாக கால் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து கேட்டுட்ருக்கேன், எப்படி இருக்கீங்க, எல்லாம் ஓகேவா, என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நானாக வந்து எல்லாத்தையும் வந்து விசாரித்து நான் தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா லைஃப் லெசன் என்ன இந்த பிக் பாஸ் வீட்டிலேருந்து உங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொன்னாங்க. எனக்கு லைஃப் லெசனாக வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, இங்கே வந்து நான் வந்து ஒரு எங்கள் ஜென்ரேஷன் கூட இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ நாங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நாங்கள் வந்து இது இப்படி அது அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். பட் இந்த இடத்துல வந்து எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது அப்படின்னா, அந்த எங்கள் ஜென்ரேஷன் வந்து அவங்க ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க, நம்ம ஒரு விஷயம் சொன்னால் அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
அப்போது நம்மளுக்கு வந்து புரிதல் என்ன வரும் அப்படின்னா, ஓகே இதுக்கு இப்படியும் ஒரு சைடு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் வரும். அது வந்து ஒரு நல்ல லேர்னிங்காக இருந்தது. ஸோ எல்லா ஆங்கிள்லேருந்தும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து Vichitra வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹைலைட்டாக வந்து பிக் பாஸ் ரிலேட்டடாக வந்து சொல்லியிருந்தது. ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் அண்ட் ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.